என்ன தடியனே, டீ கடையை போட்டு உக்காந்துட்ட போல, எப்படி உனக்கு இவ்வளோ பணம் வந்துச்சு? நல்ல வேலையா போச்சு, நீ டீ கடை போட்ட, இனிமேல் டீ ஓன்ட்டே வந்து குடிச்சுக்கலாம்.
ஆமாண்டா, நானும் எத்தனை நாள் தான் அதையும் இதையும் வேலையை போய் பார்த்துக்கிட்டு இருக்குது. இன்னைக்காவது ஒரு டீ கடையை போட்டு நிம்மதியாக உட்காந்துட்டு இனி எனக்கு எந்த கவலையும் இல்லை, நான் பாட்டுக்கு நிம்மதியாக வாழ்வேன் பார்த்துக்க.
ஆமா தடியனே, நீ டீ கடையை போட்டதுல எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். அப்பத்தானே நாங்களும் அப்பப்போ வந்து ஒரு டீயை குடிச்சிட்டு போக முடியும். சரி தடியனே, உன் டீ எப்படி இருக்குன்னு பார்க்கணும்னு ஆசையாக தான் இருக்குது.
ஏச்சி, எதுக்குடா அங்கேருந்து வந்து இப்போ முத்தம் கொடுத்தா? கருமம், பல்ல விளக்குனியா இல்லையா? நாரி தொலைக்குது. எதுக்குடா இப்போ வேகமா வந்து எனக்கு முத்தம் கொடுத்தா?
தடியனே, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் தடியனே, அதுக்காக தான் வந்து உனக்கு முத்தத்தை கொடுத்தியானே. உன் கண்ணு நல்லா இருக்கானே, நீ நல்லவன் தெரியுமா, அதுக்காக தான் உனக்கு முத்தம் கொடுத்தேன்.
நீங்க ரெண்டு பேரும் எதுக்கு என்ன ஐஸ் வைக்கிறீங்கன்னு தெரியும். ஓசியில ஏசியை போடலாம் தானே. சரி சரி, ரெண்டு டீ தானே கொடுக்குறேன் போங்க. வடையெல்லாம் என்ன போடல, இனிமேல் தான் போட ஆரம்பிப்பேன். வடையை அப்புறமேல் கொடுக்குறேன், போய் உட்காந்து ரெண்டு டீயை ஓசியில குடிச்சுப்புட்டு போங்க.
தடியனே, உன்கிட்ட பிடிச்சதே இதான். என் மனசுல என்ன இருக்கோ அதை அப்படியே கவனிச்சுக்கவா பாத்துக்க. ஐயய்யா, சி, இது என்ன உப்பு கரைச்சிக்கிட்டு கிடக்குது? ஐயய்யா, என்ன இது டீயா இல்ல கழனி தண்ணியானே தெரிலனே. என்னன்னே இது இப்படி உப்பு கரைச்சிட்டு கிடக்குது? அந்த குண்டட்ல கேளு, எதுக்கு டீ இப்படி இருக்குதுன்னு. ஐயையோ, வாயிலே வைக்க முடியல. ஆமா குட்டி கருவாயா, எனக்கு கூட வாயிலே வைக்க முடியல. எது உப்ப கிப்ப தூக்கி போட்டு கொடுத்துப்புட்டானா ஓசியில குடிக்கிறோம்னு. போய் இந்தா கேட்டு புடுறேன். ஓசியில குடிச்சா இவனுக்கு என்ன இலக்காரமா போச்சா? தடியனே, என்னன்னே இது டீ போட்டிருக்கிற? இந்த டீ உப்பு கரைச்சிக்கிட்டு கிடக்குது. வேணும்னே ஓசியில குடிக்கிறேன்னு உப்பு இப்போ அள்ளி போட்டு கொடுத்துட்டியா? ஏனே நாங்களும் மனுஷன் தானே, இப்படி போட்டு கொடுக்க உனக்கு மனசாட்சி இல்லையா?
கருவாயா, நீ மட்டும் குடிச்சா அப்படி இருக்காது, எல்லாரும் குடிச்சாலும் அப்படிதான்டா இருக்கும். என்ன நடந்துச்சுன்னா, மாடுல பால் கறந்துக்கிட்டு இருந்தேன், அப்போ ஒண்ணுக்கு பெஞ்சு விட்டுருச்சுடா பால்ல.
ஐயா, அந்த பாலை அப்படியே தூக்கிட்டு வந்து எங்களுக்கு டீ போட்டு கொடுத்துருக்கிறியா? அதுதான் இது உப்பு கரைச்சிக்கிட்டு கிடக்குது. அண்ணா பாரு அந்த தடியன்னா இவன் சுத்தமே இல்லாம இருக்கிறான். சீ சீ சீ.
ஏண்டா ஒண்ணுக்கு தானே பட்டுச்சு, மாட்டை பாலை குடிக்கிறதுக்கா மாட்டு மூத்திரத்தை கொடுத்தா ஒன்றும் குறைஞ்சு போயிட மாட்டீங்க. குடிக்கலாம் குடிக்கலாம் குடிங்க.
ஏனே அப்ப நீ தான் கொஞ்சம் குடிக்க வேண்டியதானே, இவ்வளோ விவரமா பேசுறீல. நாங்க ஓசியில கேட்கவும் இப்படி மாட்டு மூத்திரம் கலந்த பாலை கொடுத்து விட்ட பத்தியா? இந்த குட்டி கருவாயனும் போய் முத்தம் கொடுத்து வேற இந்த பாலை வாங்கிட்டு வரீங்க. என்னத்தை பண்ணி தொலைக்கிறது?
இல்லை தடியா, நீ கேட்டது நிறைவேற போதில். பக்கத்து வீட்டில் பணக்காரவங்க பிறந்த நாள் கொண்டாடலான்னு கேள்விப்பட்டோம்ல, அவங்க ஸ்வீட்லாம் கொடுக்குறாங்களா, வேகமா தீந்து போயிட போகுது. ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? ஸ்வீட் பாக்ஸா? எனக்கு ரொம்ப பிடிக்குமே. இந்த வாரேன் வாரேன் வாரேன். ஏ சீக்கிரம் வந்து வாங்கலாம், அங்கே எல்லாம் அடிச்சுக்கிட்டு கிடக்குறாளுங்க. ஒரு பாக்ஸ் எடுத்தால ரெண்டு பேர் பிச்சுக்கிட்டு போறாளுங்கள. சீக்கிரம் வந்து வாங்கிக்க, அவ்வளோதான் சொல்ல முடியும் பார்த்துக்க. ஐயோ, வடை வேற பொண்ணுமே. ஏ கருவாயா, ஒரே ஒரு உதவி பண்றா. கடையில வடையை மட்டும் போட்டுட்டு இருந்தா, இந்த எண்ணெய் அங்க இருக்குது பத்தியா, அதை ஊத்தி வடை மட்டும் போட்டுட்டு இருக்கேன்னு அண்ணன் போய் ஸ்வீட் பாக்ஸ் வாங்கிட்டு வந்துடுறேன். விட்டா எல்லாரும் பிச்சுக்கிட்டு போயிருவாளுங்க பாத்துக்க. நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேப்பா, வடையை மட்டும் போட்டு வைப்பா. இனி எண்ணெயை கொதிக்க வச்சு ஒரு செட்டு போட்டு வைக்கிறதுக்குள்ள நான் அண்ணன் வந்துருவேன். என்னப்பா?
தடியனே, நீ போய் ஸ்வீட்டு வாங்கி தின்னு, நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் வடையை ரொம்ப அழகா போட்டு வைக்கிறேன், போனே.
குட்டி கருவாயா, நீ போய் என்ன திரும்ப பண்ற? இப்ப சட்டையை கழட்டிட்டு போய் பனியனை போட்டு வந்து வடை அழகழகா போடுற. நான் போய் ஜமுக்கான்னு கல்லால உட்காருவேனாமா? டீயை குடிச்சுக்கிட்டே நான் உட்காருவேனா, நீ வடையை போட்டுக்கிட்டு இருப்பியா பனியனை போட்டுக்கிட்டு? நீ தான் வேலைக்காரனுக்கு கரெக்டா இருப்ப கருவாயா, போய் போடு. என் குட்டி கருவாயன் வேலைக்கார வேஷத்துல ரொம்பவே அழகா இருப்பியான்.
அண்ணா, எனக்கு எப்படி போடுறதுனே தெரியாதண்ணா, நான் கெடுத்து வச்சிருவேன். நான் கல்லால் உட்காந்துக்கிறேன், நீ போய் வடை போடு. உனக்கு தான் வடை போடுறதுக்கு 10 பொருத்தமும் பக்காவா இருக்காண்ணா, நீ போய் போடண்ணா.
ஐயய்யா, இந்த தடி இதுல என்ன எதுன்னே சொல்லாம போயிருக்கிறானே. இந்த ரெண்டு கேனும் எண்ணெயாத்தான் இருக்குமோ? என்ன பண்றது, யோசிப்போமா? இல்ல இல்ல, ரெண்டு கேனு எண்ணெயாத்தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு எண்ணெய்க்கு எதுக்குமே வித்தியாசம் தெரியாதே. சரி, எடுத்துட்டு போவோம். ஏ குட்டி கருவாயா, என்னடா இந்த எண்ணெய் ரொம்ப ப்ளூ கலர்ல இருக்குது? இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு எண்ணெய் நான் பார்த்தது இல்லடா. அங்க தின்னுக்கிட்டே இருக்காம நான் பேசுறத கொஞ்சம் கவனி என்ன.
அண்ணா, அந்த தடியன் தான் எதா இருந்தாலும் வித்தியாச வித்தியாசமா பண்றான்லண்ணா, அதே மாதிரி இதையும் ஏதாவது கலந்து வச்சிருப்பான்னா ஒருவேளை வேற என்ன என்னமோ இருக்கும் போல. சரி, நீ ஏதோ ஒன்று வடைய போட்டு சீக்கிரம் எடு அண்ணா.
ஐயோ குட்டி கருவாயா, வடை சட்டி பூரா நெருப்பு வந்துருச்சுடா. ஐயோ என்ன பண்றது தெரியலையே, கடை முழுக்க பத்தி எரிய போகுதுடா. ஐயோ ஐயோ, ஏதோ வச்சு அண்ணடா. ஐயோ குட்டி கருவாயா, ஏதாவது பண்ணி அண்ணனை காப்பாத்து. அண்ணன் நெருப்புல வாடிக்கிட்டு இருக்கேன்டா, கருப்பா போயிட வேண்டாம்.
அண்ணா அங்க இருக்காதண்ணா, வெளியே வந்துரு, அங்க இருக்காத.
ஏன்டா நான் வேணும்னேவா உள்ள இருந்துகிட்டு இருக்கேன், அதை எடுத்து ஊத்துறா.
அண்ணா இரு அண்ணா, இங்க கேன்ல தண்ணி இருக்கு மாதிரி இருக்குது, அதை எடுத்து ஊத்துற இரு.
அடே அது மண்ணெண்ணெய் கேன்றா, இன்னும் கொழுந்து விட்டு எரியுது. ஐயோ நான் எப்படி வெளியே போறதுன்னு தெரியலையே.
அண்ணா நீ தானே காப்பாத்த சொன்ன, அந்த மண்ணெண்ணெய் கேன் எனக்கு எப்படி தெரியும்? அண்ணா நீ ஏற்கனவே கருப்பாத்தான் இருக்கிற, கருகுனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அட சண்டாளிகளா, என் கடையை எப்படி பண்ணி வச்சு போட்டானுங்களே. ஒரே குதியில குதிச்சிடுறேன் அப்பா. அட சண்டாளிகளா, எப்படா என் கடையை இப்படி எரிய விட்டீங்க? உங்க ரெண்டு பேத்தையும் பார்த்துக்க சொன்னதுக்கு இதுதான் எனக்கு தண்டனையா? ஐயோ கடவுளே, என் கடை இப்படி கொழுந்து விட்டு எரியுதே, ஆசையா போட்ட கடையாச்சே, இவங்க ரெண்டு இப்படி பண்ணி விட்டாங்களே. என்ன என்ன அங்கிட்டு வானே போகலாம். மொத இந்த கடை வெடிச்சு சேர்ந்ததுக்குள்ள அங்கிட்டு போயிடுவான், இல்லைன்னா நம்ம வெடிச்சு சேரிடுவோம் பாத்துக்க. நானாவது ஒல்லியா இருக்கிறேன், நீ வெடிச்சு சேர்னா நாலா பக்கமும் தெரிச்சு போயிருவானே. பொறுமையாரு பொறுமையாரு, எனக்கு ஒன்றும் ஆகலனே, ஒன்றும் ஆகலை. ஏதோ கடவுள் புண்ணியத்துல நான் தப்பிச்சு வந்திருக்கிறேன். நீ பயப்படாத, நான் நல்லா இருக்கிறேன், நீ ஒன்றும் பயப்படாத. என்ன ஏடா நீ எப்படி போனா எனக்கு என்ன, எங்கிட்டு போனா எனக்கு என்னடா? என் கடையை எப்படி அழிச்சு விட்டேன்ல வேதனையில கத்திட்டு இருக்கிறேன், நீ தப்பிச்சு வந்துட்டே நான் சந்தோஷமா பட்டுக்கிட்டு இருக்கேன், நீ எப்படி போனா எனக்கு என்னடா? என்ன நான் சொல்றத மட்டும் கேளுனே, எது கோவப்படாத. நீ அங்க ஒரு ரெண்டு கேன் வச்சிருந்த பாத்தியா, அதுல ஒரு கேனை தூக்கி தான் வடச்சட்டியில ஊத்துனே, அது ப்ளூ கலர்ல இருந்துச்சு அந்த எண்ணெய். அப்பவே எனக்கு சந்தேகமா இருந்துச்சு, பார்த்தா அது மண்ணெண்ணெய் போட்டிருக்கு. அடே பேமாளி பையனே, அது பக்கத்துல இருந்ததாடா என்ன மண்ணை தூக்கி ஆனா வடச்சட்டியில ஊத்துன, அதான் நெருப்பு பத்திக்கிச்சு போல. ஆமா நெருப்பு பத்தினாலும் அதே இடத்துல தானே பத்திக்கும், எப்படிடா எல்லா இடத்துக்கும் பரவச்சு? அப்ப வேணும்னே கடையை கொளுத்தி விட்டுருக்கிறீங்க ரெண்டு பேரும்.
தடி அண்ணே, அது அப்படிலாம் எரியல அண்ணே, நான் உனக்கு கரெக்டா சொல்றேன். அண்ணே உள்ள மாட்டிட்டு இருந்துச்சா, இன்னொரு கேன் வெளியே இருந்துச்சு, எடுத்து ஊத்துனா குப்புன்னு எல்லாம் பிடிச்சிருச்சு அண்ணே.
இந்த ரெண்டு திருட்டு பயலுகளை பார்க்க சொன்னது தப்பா போச்சு. ஒரு ஸ்வீட் பாக்ஸுக்கு ஆசைப்பட்டது அதை விட தப்பா போச்சு. இவங்க ரெண்டு பேர்த்தையும் அதனால தானே பார்க்க சொல்லிட்டு போனேன். ஒரு ஸ்வீட் பாக்ஸுக்கு ஆசைப்பட்டது தப்பே.
இல்லை தடியா, உன் கடை மட்டும் தீ பிடிச்சி எரியுது இல்லாம பக்கத்துக்குள்ள தீ பிடிச்சி எரிஞ்சு பிடிச்சல எல்லாரும் உன்னை தேடிட்டு இருக்காங்க. வீட்டு கடையை தூக்கிட்டு ஒழுங்கு முறையா ஓடி போயிரு. என் கையில காட்டினே மாட்டினேன்னு வச்சுக்க, உன்னை கைமா பண்ணி போடுவாங்க, ஓடி போயிரு.
ஐயோ, எனக்கு மட்டும் பிரச்சனை எங்கிருந்தா வருதோ.
பேரண்டி, உங்க ரெண்டு பேர்த்தால காலிலேருந்து தொலைவிட்டு இருக்கேன். எங்கே போறீங்க? ரேஷன்ல என்னென்னமோ பொருளை போடுறாங்களால, போய் வாங்கிட்டு வாங்களே. ரெண்டு பேர் போய் அரிசியை ஒரு ஆள் சீனியை ஒரு ஆள்னு தூக்கிட்டு வந்தீங்கன்னா போதும்ல, போய் வாங்கிட்டு வாங்களே. கொஞ்சம் சங்கடப்படாம போயிட்டு வாழ.
இங்க கிளவியா, நீ போய் ரேஷன் போக சொல்ற? அங்கிட்டு இருக்க பொண்ணுகளை பார்த்தா என்னை என்ன நினைக்குங்க? நான் அவங்க முன்னால கெத்தா மெயின்டைன் பண்ணி வச்சிருக்கிறேன். ரேஷன் பைய தூக்கிட்டு போனேன்னா என்னை அசிங்கமா நினைக்க மாட்டாங்களா?
யாரில் இந்த ஊர் பிள்ளைங்களா உன்னை கெத்தா பார்க்க நினைப்பா உனக்கு? இந்த ஊர் பிள்ளைங்களா பேசிக்கிறதே நான் நிறைய தடவை கேட்டிருக்கேன். நீ ஒரு மூக்கொழுகி போய் திருட்டு பையன் பேசியிருக்காளுங்க. மற்றபடி உன்னை எந்த பெருமையாகவும் பேசுனது கிடையாது பார்த்துக்க.
அதுக்கு கிடைக்க கிளவிய, என் அழகுக்கு முன்னாடி யாராலையும் ஈடு கொடுக்க முடியாது. என்ன என் கருவச்சி தான் என் இடத்து கோச்சுக்கிட்டு போயிட்டா பார்த்துக்க. சரி சரி குடு, நான் போறேன். அடே எங்க அப்பா, என்னது இது இவ்வளோ கூட்டமாக இருக்குது? இவ்வளோ கும்பலாக இருந்தால் எப்படி நம்ம போய் வாங்குறது? ஏதாவது பிளான் பண்ணி தான் உள்ளே நுழையணுமே. ஏதாவது பண்ணுவோம்.
ஏடா என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கிற? ஏதோ பைய எடுத்து போட்டு விட்றானா பாரு. ரொம்ப நேரமா நெளிஞ்ச மணியாவே நின்றுக்கிட்டு இருக்கிறியா? சீக்கிரம் போடுறியா என்னையாடா? கவர்மெண்ட் வேலை பார்த்தா இந்த மாதிரி தான் பண்ணுவீங்களா நீங்க? ஏம்மா கால்லேருந்து எவ்வளோ நேரம் கால் கிடக்கு நிற்கிறது? இவன் போடுறானான்னு பாருமா ஒரு சமத்துக்குனாச்சும்.
ஆ பொறு பொறு, கவர்மெண்ட் வேலைனா சும்மாவா? நாங்கள் சும்மா அந்த இடத்துக்கு வந்துட்டோமா? நீட்டி நெளிச்சு தான் நான் போடுவேன். பொறுமையாக நின்று வாங்கிட்டு போறேன்னா போ, இல்லைன்னா கிளம்பிக்கிட்டே இரு. எனக்கு எந்த நஷ்டமும் கிடையாது பார்த்துக்க.
ஏலே நீ எல்லாம் ஆம்பளையால என்னல பொம்பளை வசல வந்து நின்றுட்டு இருக்கிற? போய் பின்னாடி நில்ல. ஆள் மொக்கரையும் பாரு, பொம்பளை கூட வந்து பொம்பளையா நின்றுக்கிட்டு இருக்கிறியாக்கா? அப்படி பொம்பளையாடா?
ஏ என்ன வார்த்தை நீளுது, மரியாதை கெட்டு போயிரு பார்த்துக்க. ஏண்டா அப்ப நான் பொம்பளைன்னா நீ இன்னும் கொஞ்ச நேரத்துல பொம்பளை தான் ஆக போறியா? நீ இந்த லைன்ல தானே வந்து நிக்க போற? அப்புறம் என்னடா பொம்பளை மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா? போடா.
அவனும் ஈக்குவலா மெயின்டைன் பண்றானே, இவங்களை எப்படி சொல்லி விரட்டுறதுன்னு தெரியலையே. ஏதாவது பிளானை போடுவோம். ஏக்கா நீங்க நின்னதெல்லாம் போதும், நான் சொல்ற மாதிரி நில்லுங்க. வளர்த்தி ஆர்டர்ல நில்லுங்க. அப்பனா தான் எல்லாரும் சீக்கிரம் வாங்கிட்டு போக முடியும். வளர்த்தியா இருக்கவங்கள பின்னாடி போங்க. ஏண்டா என்ன ஸ்கூல்ல பிரேயரா நடத்த போற? வளர்த்தியா இருக்கவங்கள பின்னாடி போங்க, குட்டியா இருக்கவங்கள முன்னாடி வாங்கன்னு. என்ன ஒரு தந்திரம் உனக்கு? நாங்க வளர்த்தியா இருக்கவங்கள பின்னாடி போயிடுவோம், நீ மொதல் ஆளா நீ தான் குட்டியா இருக்க, நீ வாங்கிட்டு போயிடலாம்னு நினைக்கிற. ஆமாமா, அந்த திருட்டு பையன் மூலம் எப்படி இருக்கும்? சந்து புந்துக்கிந்து விட்டுறாதீங்கடி, உள்ள நுழைஞ்சிருவான் பாத்துக்கோங்க. இவன் எப்படி நுழைஞ்சு எப்படி போறேனே தெரிய முடியாது பாத்துக்க.
ஆ இதுதான் சரியான வழி. குட்டி கருவாயன் வச்சிருந்த பாம்பு பொம்மையை எப்படியோ எடுத்துட்டு வந்தாச்சு. இதை தூக்கி போட்டா கூட்டம் எல்லாம் தானா காண போக போகுது பாருப்ப. ஐயோ அந்த ஆளு மேல பாம்பு விழுந்துருச்சு. ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க.
அடியே ஓடுங்கடி, பாம்பு வந்துருச்சு, போடுங்கடி.
ஏ ஆம்பளை போய் காப்பாத்துடா, அவங்க பாம்புல மாட்டிக்கிட்டு இருக்காங்க பாரு. போடா, தைரியமான ஆம்பளை தானே நீங்க. அது ஆள் தலையில இருக்கிற பாம்பு போய் எடுத்து விடு போ. ஐயோ இந்த விஷயத்துல நான் பொம்பளையாவே எடுத்துட்டு போறேன். ஆளை விடுற சாமி.
இப்ப கருவாயா, எதையும் மனசுல வச்சுக்காம இந்த பாம்பை எப்படியாவது நீக்கி விடுப்பா. எனக்கு பயமா இருக்குது. மண்டல கிண்டல போட்டுருச்சுன்னா அப்படியே போய் சேர்ந்துருவேன்ப்பா. எப்படியும் அந்த பாம்பை எடுத்து விடு கண்ணு.
என்ன, நான் சொல்றத கேளு. நீ ஆணுன்னு இந்த பாம்பு உன்னை போட்டு தள்ளிரும் பாத்துக்க. நான் சொல்றதை மட்டும் தான் அந்த பாம்பு கேட்கும். நான் வளர்த்த பாம்பாச்சே. எனக்கு ஒரு மூட்டை அரிசி ஒரு மூட்டை கோதுமையும் முட்டி போய் எடுத்து வையே. அந்த பாம்பு உன்னை ஒன்றும் பண்ணாது பாத்துக்க.
எப்பா, உயிர் போற நேரத்துல இதெல்லாம் ஒரு விஷயமா? நீ கேட்டதை அப்படியே எடுத்து கொடுத்துறேன்ப்பா. இந்தாப்பா, நீ கேட்டதெல்லாம் ரெடியா இருக்குது. திருப்பி திருப்பி அந்த பாம்பை எவ்வளவு தூக்கி போட்டு அதை எடுத்துட்டு போ.
சரிண்ணே, அப்ப அந்த பாம்பை நீயே வச்சுக்க. என்ன, இது சாதாரண பொம்மை பாம்பு தான். சும்மா வம்புழுக்கிறதுக்கு எடுத்துட்டு வந்தே, வாங்கிட்டு கிளம்புறேன். என்ன தானே வச்சுக்க, நல்லா விளையாடு. வீட்டில் போய் பிள்ளைகளுக்கு விளையாட கொடு. நான் போயிட்டு வரேன். என்ன?
ஒரு சண்டால பையில எவ்வளவு நேக்கா வந்து ரேஷன்ல எல்லா பொருளையும் வாங்கிட்டு போயிட்டான்ப்பா. எப்பா, இந்த கருவாயனோட தொல்லையா போச்சு. இதை பார்த்து ஒரிஜினல் பாம்புனே நினைச்சு பயந்துட்டேனே நானு.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.